அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்று உரையில் ஒரு கதை மூலமாக வாதத்திற்கு தீர்வு சொன்ன ராமலிங்கத்தின் அந்த அற்புத நிகழ்வை பார்த்தோம். இன்றிலிருந்து ஒரு 3 நாட்களுக்கு எவ்வாறு ராமலிங்க அடிகளார் வாதப்போரில் வெற்றி பெற்றார் என்ற ஒரு அற்புத நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். கூடலூர் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் ஆற்றுத் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த ஆற்றுத் திருவிழாவுக்கு வந்த ராமலிங்கமும் பிரம்ம சமாஜம் சம்பேடு ஸ்ரீதர சுவாமி நாயக்கரும் தத்தம் சீடர்களோடு உண்ணாமலை செட்டியார் சாவடியில் கூடியிருந்தார்கள். அங்கே அறிஞர்கள் சிலரும் அன்பர்கள் பலரும் அவர்களோடு சேர்ந்திருந்தார்கள். அப்போது அறிஞர்கள் ஒருவர் ராமலிங்கத்திடம், சுவாமி, எங்களுக்கெல்லாம் வெகு காலமாக ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது, அதை தாங்கள் தான் நிவர்த்தி செய்தருள வேண்டும் என்று வெகு பணிவோடு வேண்டினார். உடனே ராமலிங்கம், சந்தேகம் என்னவென்று சொல்லுங்கள், இறையருளால் தீர்த்து வைக்க முயற்சிக்கின்றேன் என்றார். மற்றொரு அறிஞர் அடக்கமாக, சுவாமி, இன்று ஆற்று திருவிழாவை முன்னிட்டு மெத்த படித்த அறிஞர்களும் ஒன்றும் அறியாத பாமர அன்பர்களும் ஒன்றாக இங்கே கூடியிருக்கின்றோம். தாங்களும் இந்த சபையில் இருக்கின்றீர்கள். பிரம்ம சமாஜி சம்பேடு ஸ்ரீதர சுவாமி நாயக்கரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நழுவிட எங்களுக்கு விருப்பமில்லை என்றார். அது கேட்டு ராமலிங்கம் மெல்லென சிரித்து, அப்படி என்றால் எனக்கும் நாயக்கருக்கும் இடையே ஏதோ ஒரு விவாதத்தை வைக்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன் என்றார். முதலாவதாக பேசிய அறிஞர், அதுவேதான் சுவாமி என்று உண்மையை ஒப்புக்கொண்டார். நல்லது, சொல்லுங்கள் என்றார் ராமலிங்கம் புன்னகையோடு. இரண்டாவதாக பேசிய அறிஞர் ஸ்ரீதர சுவாமி நாயக்கரை காட்டி, சுவாமி, இது இருக்கின்றாரே பிரம்ம சமாஜி ஸ்ரீதர சுவாமி நாயக்கர், இவர் விக்கிரக ஆராதனை கூடாது என்று கண்டித்து பேசி வருகின்றார் என்றார். அதற்கென்ன, அது அவரது பிரம்ம சமாஜ கோட்பாடு, சாந்தமாக சொன்னார் ராமலிங்கம். முதல் அறிஞர், இல்லை சுவாமி, எங்களுக்கு ஐயமே அதில்தான், அதைத்தான் தாங்கள் அருள் கூர்ந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். ராமலிங்கம் அவர்களது ஐயத்தை தீர்ப்பது என்று தீர்மானித்தார். வாத பிரதிவாதத்திற்கு வந்தாயிற்று, சரி சொல்லுங்கள் தங்கள் சந்தேகத்தை என்றார். இரண்டாவது அறிஞர் உடனே, விக்கிரக ஆராதனை கூடாது என்றால் பிரம்மத்தை எப்படி வழிபடுவது, துதிப்பது என்று எங்களுக்கு புரியவில்லை, சுவாமிகள் தான் இதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று வேண்டினார். ராமலிங்கம் விளக்கத்தை ஆரம்பித்தார். பிரம்மத்தை அருவமாக அறிய தொடங்கியவர்கள் அதை அப்படியே அறிதல் வேண்டும். விக்கிரக ஆராதனை செய்ய தொடங்கியவர்கள் அப்படியே அதனை செய்தல் வேண்டும்.
இந்த இரண்டு வகைகளிலும் தெளிவடைந்த பக்குவர்களுக்கு விக்கிரக ஆராதனை தேவையில்லை. அது கேட்டு முதல் அறிஞர் ஸ்ரீதர சுவாமி நாயக்கரை பார்த்து, ஸ்ரீதர அடிகளே, சுவாமிகள் சொன்னதை கேட்டீர்கள் அல்லவா? இது விஷயத்தில் தங்கள் கோட்பாட்டை வெளிப்படுத்தி நிறுத்தல் வேண்டும் என்றார். ஸ்ரீதர சுவாமி நாயக்கர், இப்போது இது விஷயத்தில் விவாதம் செய்ய எனக்கு விருப்பம் இல்லை. எனது கருத்தை ஊருக்கு போய் லிகிதம் மூலமாக தெரிவிக்கின்றேன் என்று வாதத்திலிருந்து நிறுவ பார்த்தார். ஆனால் அவரது கருத்துக்கு மாறாக இருப்பவர்கள் நல்ல சந்தர்ப்பம் கழிந்திருக்கின்ற இந்த தருணத்தில் அவரை விட்டுவிடுவதற்கு தயாராக இல்லை. அதனால் இரண்டாவது அறிஞர், தாங்கள் இப்படி சொல்வது வாதத்திற்கு ஏற்புடையது கிடையாது. இந்த சபையிலே அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆகவே தங்கள் கருத்துக்களை இங்கே இப்பொழுதே எடுத்து வைக்க வேண்டும். அதற்கு தக்க காட்சி, கருத்து, உரை ஆகிய மூன்று பிரமாணங்களையும் கூற வேண்டும். இதுதான் விவாத சபையின் வழக்கம் என்று சொன்னார் கண்டிப்போடு. அவரை தொடர்ந்து முதலறிஞர், உண்மைதான், எடுத்துக்கொண்ட விவாதத்தில் விவாதிக்க வேண்டியவர்கள் இருவருமே இங்கே இருக்கின்றீர்கள். அப்படி இருக்க கடிதம் மூலம் வாதிக்கின்றேன் என்று சொல்கின்றீர்கள், அது சரி கிடையாது. ஓயாத கடித சண்டையாகவே இருக்கும் அது என்று தற்போது விவாதத்தில் ஈடுபட வேண்டிய நியாயத்தை நாயக்கருக்கு அவர் எடுத்துச் சொன்னார். அதுவரை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு உள்ள கொதிப்போடு இருந்த பிரம்ம சமாஜ அடியார் ஒருவர் தங்கள் குருநாதரை பார்த்து கோபத்தோடு, அடிகளே, இவர்கள் வாய்க்கு பூட்டு போட வேண்டும், அதற்காவது விக்கிரக ஆராதனையால் கடவுளை காண முடியாது என்னும் நம் பிரம்ம சமாஜ கொள்கையை தக்க ஆதாரங்களோடு தாங்கள் இப்பொழுதே இந்த சபையில் நிரூபிக்க வேண்டும். அப்போதுதான் பிரம்ம சமாஜிகளாகிய எங்களுக்கும் பெருமையாக இருக்கும் என்றார். ஸ்ரீதர சுவாமி நாயக்கர் வேறு வழி இல்லாமல் விவாதத்தில் பங்கேற்க வேண்டியதானார். அந்த கடுகடுப்பில் அவர் எல்லோரையும் பார்த்து, அப்படியானால் நாங்கள் இருவரும் நேரில்தான் வாதம் செய்ய வேண்டும் என்று எல்லோரும் சொல்கின்றீர்கள். எங்கள் பிரம்ம சமாஜிகளும் அதையே விரும்புகின்றார்கள். சரி, விவாதிக்கின்றேன். முக்காட்டு சுவாமியை அதற்கு சரியான மறுப்பை சொல்ல சொல்லுங்கள் என்றார் ஆணவத்தோடு. ராமலிங்கம் அது கேட்டு கோபமோ வருத்தமோ படவில்லை. சாந்த சுரூபராகவே அவர், அப்படியே செய்கின்றேன், தங்கள் பிரம்ம சமாஜத்தின் கோட்பாடுதான் என்ன என்று ஸ்ரீதர சுவாமி நாயக்கரிடம் கேட்டார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.